படிக்கும்போதே உயிர் பிரிவதை போன்ற வலி. அப்பா, நேத்து கேட்டேனே எக்ஸாம் ஃபீஸ் எடுத்துக்கவா? கேட்டுக்கொண்டே அப்பா நேற்று போட்டிருந்த சட்டை பாக்கெட்டில் கைவிடுகிறான். டேய், அப்பா வந்து எடுத்து தருவாங்க, பாக்கெட்டில் கைவிடுறது என்ன பழக்கம்? அம்மாவின் அதட்டலுக்கு, ஏன் அப்பா பாக்கெட்ல நான் கைவிடுறேன், உனக்கு ஏம்மா வயிறு எரியுது? அம்மாவிற்கு பதில் சொல்லிக்கொண்டே எடுத்ததை தன் பாக்கெட்டில் நுழைத்தவாறு thanks பா பாய் சொன்னவாறு ஓடிப்போனான் மூன்றாம் ஆண்டு பொறியியலில் இயந்திரவியல் படிக்கும் ராஜா. எல்லாம் நீங்க கொடுக்கிற செல்லம், எதுக்கும் ஒரு அளவு இருக்குதுங்க. பொரிந்தால் அப்பளம் பொரித்தபடி சிரித்தபடியே துவட்டி கொண்டு வந்த குமாரசாமி, நேத்து ஒரு ஃப்ரெண்டு கேன்டீன்ல செலவு பண்ணியிருப்பான், இவன் ஒரு நாள் செலவு பண்ண ஆசைப்படுவான், இதுக்கெல்லாம் உன்கிட்ட கணக்கு சொல்ல முடியுமா? அதுவும் இல்லாம நீ பயப்படுற மாதிரியெல்லாம் தப்பா நீ வளர்க்கலையே மகா, காலையிலே கோபப்படாதடா, டாக்டர் சொன்னார் இல்லையா என்றபடி மனைவியின் கன்னத்தில் செல்லமாய் தட்டியபடி ரூமிற்குள் நுழைந்து புறப்பட தயாரானார் அலுவலகத்திற்கு. யாரு டாக்டரு? உங்க ஃப்ரெண்டு தானே? நீங்க சொல்லி கொடுக்கறத அப்படியே வந்து ஒப்பிப்பாரு, எனக்கு தெரியாதா உங்க ரெண்டு பேரை பத்தியும்? சொல்லிக்கொண்டே காஃபியுடன் வெளியே வந்த மகாவை, என்னம்மா காலையிலேயே என்ன போட்டுட்ட மிக்சியில? சொல்லியபடி உள்ளே நுழைந்தார் பக்கத்து வீட்டு டாக்டரும் குமாரசாமியின் பால்ய நண்பருமான ரத்னவேல். மகா நாக்கை கடித்துக்கொண்டு அசடு வழிந்தபடி, இந்தாங்கண்ணா உங்களுக்குத்தான் காஃபி என்றாள். நம்பாதடா நம்பாதடா, இவ்வளோ நேரம் அவ்வளோ திட்டு திட்டினா உன்ன. சிரித்தபடி வெளியே வந்த குமாரசாமியிடம், என் தங்கை என்ன திட்டினா திட்டட்டும், என்னத்தானே திட்டுறா, உனக்கு என்ன என்றார் ரத்னவேலு சிரித்துக்கொண்டே. ஒன்று அசடு வலியுது, ஒன்று வெக்கமே இல்லாம பேசுது, ஆளை விடுங்க சாமி என்றபடி தன்னிடம் தந்த காஃபியை வாங்கி குடிக்கத் தொடங்கினார் குமாரசாமி. திடீரென அரண்டு எழுந்தார் குமாரசாமி. கனவு. திரும்பி செல்போனை எடுத்து நேரம் பார்த்தார். ஐந்து இருபது. பத்து நிமிடம் கழித்து எழுந்து கொள்ளலாம் என நினைத்தபடி ஈரமான கண்களை துடைத்தபடி திரும்பி படிக்கிறார். தன் மருமகள் மகனிடம் பேசுகிறாள். என்னங்க, நான் சொல்றதை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? என்ன ஷீலா, நீ சொல்லி நான் எதை கேட்கல? பின்ன என்னங்க, நானும் மூணு மாசமா சொல்றேன், செய்றீங்களா? எதை சொல்ற? ஹம், அது மட்டும் மறந்துடுமே. உங்க அப்பாவை எங்கேயாவது தூரமான ஊர்ல முதியோர் இல்லத்துல சேருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, அதைத்தான். இந்த மாசம் ஏற்பாடு செய்கிறேன் ஷீலா, கொஞ்சம் பொறுத்துக்கோடா என்கிறான்.
குமாரசாமியின் கண்களின் பக்கவாட்டில் நீர் வழிந்து காதுகளை தொடுகிறது. துடைத்து கொண்டே நினைத்து கொள்கிறார். ஏங்க, எனக்கு உங்களை நினைச்சாதாங்க கவலையா இருக்கு. இவங்க கிட்ட உங்களால தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியலையே. உங்களை அனாதையா விட்டுட்டு போறேனே. ஏங்க சீக்கிரம் வந்துடுங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன், சரியா? எல்லாரையும் உள்ளங்கையில வச்சு தாங்குனீங்க. ஆனா மேற்கொண்டு பேச முடியாமல் தேம்பும் மனைவியின் கண்ணை துடைத்தபடி, உனக்கு ஒன்றும் இல்லையாண்டா, இப்போதான் ரத்னம் சொல்லிட்டு போறான். ம், நீ இன்னும் ஒரு வாரத்துல எழுந்து அவனுக்கு காஃபி போட்டு கொடுப்பியான் சொன்னான். அழுகையை அடக்கியபடி ஆறுதல் சொல்ல, எல்லாத்தையும் நானும் கேட்டுட்டேங்க. எனக்கு நான் போறத பத்தியெல்லாம் கவலையே இல்லைங்க, உங்களை நினைச்சாதான். தன் மடியில் மனைவி தன்னை விட்டு போனதை நினைத்து பார்த்தபடி படுத்திருக்கிறார். ஏங்க மணி ஏழு இருபது ஆகுது, உங்க அப்பாவை எழுப்புங்க. நியூஸ் போயிடுச்சுன்னா உலகமே இருண்ட மாதிரி ஆயிடுவார் உங்க அப்பா. என்னமோ இவரை கேட்டுத்தான் உலகமே இயங்குற மாதிரி சொல்லிக்கொண்டே மனைவி தந்த காஃபியை வாங்கி கொண்டு போய் அப்பா காஃபி என்றவாறே அவர் அருகிலிருந்த டீப்பாயின் மீது வைத்துவிட்டு உள்ளே போய்விட்டான். ஐந்து நிமிடம் கழித்து வெளியே வந்தவன் காஃபி எடுக்காததைக் கண்டு அப்பா அப்பா இரண்டு தடவை கூப்பிட பதில் வரவில்லை. ஒரே குரலுக்கு பதில் தரும் அப்பாவிற்கு என்ன ஆயிற்று? உடம்பு சரியில்லையோ? மெல்ல குனிந்து அப்பா அப்பா இவன் கத்தும் சத்தம் கேட்டு ரத்னவேல் உள்ளே வருகிறார். என்ன ராஜா? தெரியலையே அங்கிள், நாலஞ்சு தடவை கூப்பிட்டும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. ரத்னவேல் மெல்ல உட்கார்ந்து கையை தூக்கி பல்ஸ் பார்க்கிறார். கையை கீழே வைத்தபடி தன் நண்பனை மெல்ல குனிந்து முகத்தை பார்க்கிறார். மேலும் குனிந்து குமார் குமார் என குரல் கொடுத்தபடி இரண்டு கன்னத்திலும் முத்தமிட்டு விட்டு எழுகிறார். என்ன அங்கிள்? திரும்பி கண்ணாடியை கழட்டுகிறார். கண்ணீர் அதற்குள் கழுத்தை தொடுகிறது. அவன் தோளை தட்டியபடி அவன் மகா கிட்ட போயிட்டாம்பா சொல்லிக்கொண்டே வெளியேறுகிறார். மாலை நான்கு மணி. இறுதி ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்த ரத்னவேலுவை நோக்கி பால்ய நண்பர்கள் ஆறேழு பேர் வருகின்றனர். டேய், நீ ஒரு டாக்டர், இவ்வளோ நாளா அவனை செக் பண்ணாமையாடா இருந்த? எரிச்சலோடு சேகர் கேட்கிறார். நிமிர்ந்து ஒரு பார்வை, அவ்வளவுதான். ஒட்டி பிறந்த ரெட்டையனுங்க மாதிரியே சுத்தி திரிஞ்சிங்களேடா, அவனுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிறது உனக்கு தெரியாமலா இருந்தது? பாலாவின் கேள்வி. அவன்கிட்ட கூட காசை எதிர்பார்த்தியோ? சம்பத். எதற்கும் பதிலில்லை.
சிவா அவரை பிடித்து திருப்புகிறார். என்னடா நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், அவனை அனுப்புற வேலையிலேயே இருக்க. அவர் கண்கள் முழுக்க கண்ணீர். சிவாவின் தோளை பாலா தொட்டார். சிவா, அமைதியாயிருடா. அவன் அவங்க அம்மா செத்ததுக்கே கலங்காதவன், எப்படி அழறான் பாரு. அவனை பேசவே எனக்கு பயமா இருக்கு. பாலா தவிப்போடு சொல்ல, பேசுடா, என்ன நடந்ததுன்னு சொல்லுடா உழுகுகிறார் சிவா. அவன் செத்து மூணு வருஷமாச்சு, நாம தான் லேட்டா கண்டுக்கிறோம் என்கிறார் ரத்னவேல். எல்லோரும் அதிர்ச்சியாகி பார்க்க, ஆமாம்டா, அவன் செத்து மூணு வருஷமாச்சு. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் மகா போன போதே அவனும் போயிட்டான். நாம தான் கவனிக்கல. அதுக்கப்புறம் சாப்பிட்டியா என்று கேட்க கூட யாரும் இல்லாத நேரத்திலேயே அவன் செத்துட்டான். ஆனா நாம தான் கவனிக்கல. தாய்க்கு பின் தாரம், தாரத்துக்கு பின் வீட்டின் ஓரம் என்று அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு வாழும் நிலை வந்தபோதே அவன் போயிட்டான். நாம தான் யாருமே கவனிக்கல. காசு எங்க மரத்திலேயா காய்க்குது என்று மகன் அமில வார்த்தையை வீசிய போதே அவன் போயிட்டான். நாம தான் கவனிக்கல. நேத்து விடிகாலம் வாக்கிங் போறதுக்காக அவனை எழுப்ப கதவை தட்ட போனேன். அப்போ என்னங்க ரொம்ப தூரத்துல இருக்கிற முதியோர் இல்லத்துல விட்டு விட்டு தலைமுழுகிட்டு வந்துடுங்க என்று மருமகளின் சுடு சொற்கள் என் காதில் விழுந்தது போல் அவனும் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் போயிட்டான் தூரமா என்று கதறிய ரத்னவேலை பாலா தழுவிக்கொண்டே தட்டி கொடுத்தார். நேத்து பழைய ரிமோட்டை கையில வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தான். சேனலை மாத்துடா, என்னடா இந்தி பாட்டு கேட்கிற என்ற போது, அதோ இருக்கு பாரு ரிமோட்டு, மாத்திக்கோ என்றான். நீ வச்சிருக்கியே அது என்னடா என்ற போது, இது போயிடுச்சு, ஆனா மகா யூஸ் பண்ணது என்றான். பார்க்கும் எல்லாவற்றிலும் அவன் மகாவோடு வாழ்ந்தான். ஒருவேளை மகன் நம்மை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டால் என்று நினைக்கும் போதே செத்துட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லடா என்று கதறும் ரத்னத்தை ஆற்றுப்படுத்த வழியின்றி எல்லோரும் அழுகின்றனர். தோழர்களே, நீங்கள் செல்லும் வழியிலும் இப்படி யாராவது இறந்து கொண்டிருப்பார்கள். ஓரிரு மணித்துளிகளாவது நின்று பேசிவிட்டு செல்லுங்கள். இல்லையேல் உங்கள் அருகிலேயே உங்கள் வீட்டிலேயே இறந்து கொண்டிருப்பார்கள். புரிந்து கொள்ள முயலுங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வது மட்டுமல்ல, வாழ வைப்பதும் தான். சுடு சொற்களால் புறக்கணிப்பால் பலர் உயிருடனேயே இறந்து விடுகின்றனர். புதைக்கத்தான் சில ஆண்டுகள் ஆகின்றன. இந்த கதையை படிக்கும் எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள். நிச்சயம் இது உங்களுக்கான கதை அல்ல நம்புகிறேன். உங்களுக்கானதாக மாறிவிடக்கூடாது என்று வேண்டுகிறேன்.